தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே,
வருவாய்த்துறையே, வருவாய்த்துறையே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 297ஐ உடனடியாக ரத்து செய்.
அரசாணை 297ஐ உடனடியாக ரத்து செய்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அரசாணை 420ஐ,
அரசாணை 420ஐ
உடனடியாக திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தனியார் மயத்தை தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தனியார் மயத்தை தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தனியார் மயத்தை தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தனியார் மயத்தை தடுத்து நிறுத்து.
கைவிடுக, கைவிடுக,
கைவிடுக, கைவிடுக.
தனியார் மயத்தை கைவிடுக,
தனியார் மயத்தை கைவிடுக.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நில அளவை துறைக்கு நீதி வழங்கு,
நில அளவை துறைக்கு நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நில அளவை துறைக்கு நீதி வழங்கு,
நில அளவை துறைக்கு நீதி வழங்கு.
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே.
சர்வே துறையை தனியாருக்கு,
சர்வே துறையை தனியாருக்கு.
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
அரசு வேலையை பறிக்காதே,
அரசு வேலையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
இளைஞர்களின் அரசு வேலையை பறிக்காதே,
இளைஞர்களின் அரசு வேலையை பறிக்காதே.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
நில அளவை துறையை பாதுகாப்போம்,
நில அளவை துறையை பாதுகாப்போம்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
குறுவட்ட பதவிகளை வழங்க வேண்டும்,
குறுவட்ட பதவிகளை வழங்க வேண்டும்.
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
படித்து விட்டு வேலை தேடும்,
படித்து விட்டு வேலை தேடும்.
இளைஞர்களுக்கு வேலை கொடு,
இளைஞர்களுக்கு வேலை கொடு.
ஒழிக்காதே, ஒழிக்காதே.
தமிழ்நாடு நிலஅளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் சார்பாக ஒருமனதாக இணையவழி கூட்டத்தின் மூலம் எடுக்கப்பட்ட முடிவின்படி புல உதவியாளர்களை புற ஆதார முறையில் எடுக்கப்படுகின்ற அந்த அரசாணை 420ஐ ரத்து செய்யுமாறு தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்ட தலைநகரங்களிலும் கருப்பு பட்டை அணிந்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டமானது மாநில மையத்தின் வழிகாட்டுதலின்படி இந்த கோவை மாவட்ட மையத்தின் சார்பாக பெரு சிறப்பாகவும் பெருந்திரளாகவும் அனைவரின் பங்கு தோழமை சங்கங்கள், பெரா கூட்டமைப்பின் தோழமை சங்கங்களுடன் கூட்டமைப்போட ஒருமித்த கருத்துடன் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இதுல முக்கியமா வந்து இதுல வந்து பர்டிகுலரா இந்த புற ஆதார முறையில் எடுக்கிறது மட்டும்தான் வந்து நம்ம கண்டன ஆர்ப்பாட்டமா சனிக்கிழமை வந்து ஏற்படுத்தப்பட்ட இணையவழி கூட்டத்தின் முடிவின்படி திங்கட்கிழமை அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஒரு கூட்டத்தை இந்த ஒரு கோரிக்கையை வச்சு தான் நம்ம வந்து புல உதவியாளர் நிலையிலையும் உள்வட்ட அலுவலர் நிலையிலையும் எவ்விதமான புற ஆதார முறையிலையும் பணியாளர்களை நியமிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் 38 மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.